ஒரு குடும்பம் உடைவது, அது பெரியவர்களின் தவறாக இருந்தாலும், அதன் வலியை சுமப்பது எப்போதும் ஒரு சிறிய, அப்பாவியான இதயம்தான். இந்த கதை விவாகரத்திற்கு பிறகு பிரிந்த பெற்றோர்களை ஒரு பத்து வயது குழந்தை மீண்டும் ஒன்றிணைத்த உண்மை வாழ்க்கையை ஒருங்கிணைத்த கற்பனை கதை. இது காதலின் கதையல்ல, ஒரு பத்து வயது சிறுவன் பாசத்தில் எனக்கு என் அம்மாவும் அப்பாவும் வேண்டும் என்று சொல்லத் துணிந்த ஒரு துணிச்சலான கதை. வணக்கம் நண்பா, உங்களுடன் பேசிக் கொண்டிருப்பது ஏஜே ஹாட்சிங். சென்னை புறநகரில் உள்ள ஒரு சிறிய குடியிருப்பு. ஒரு காலத்தில் சிரிப்பும் மகிழ்ச்சியின் மனமும் கலந்திருந்த அந்த வீடு இப்போது மௌனத்தின் சுவர்களால் நிரம்பியிருந்தது. அந்த வீட்டில் வாழ்ந்தவர்கள் மூவர். அரவிந்த் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கும் மனிதன். அதிக பொறுப்பு, அதிக அழுத்தம், குறைந்த பொறுமை கொண்டவன். மீனாட்சி குடும்பத்தை உயிராக நினைத்த பெண். அரவிந்தின் உலகத்தை புரிந்து கொள்ள முயன்றவள். ஆனால் தன்னுடைய வலிகளை சொல்ல நேரம் கிடைக்காதவள். மூன்றாவது கீர்த்தன், வயது பத்து. இந்த கதையின் உயிர் நாடி. சண்டைகள் அதிகமானது, மௌனங்கள் நீண்டது. போதும் என்று சொன்னது இருவரும் தான். ஆனால் அந்த வார்த்தை கீர்த்தனுக்கு மட்டும் புரியவில்லை. ஒரு நாள் நீதிமன்றத்தில் கீர்த்தன் வெளியே நாற்காலியில் அமர்ந்திருந்தான். அம்மாவும் அப்பாவும் உள்ளே தீர்ப்பு கேட்க, அவன் வெளியே தன் வாழ்க்கையின் தீர்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருந்தான். விவாகரத்து வழங்கப்படுகிறது என்ற வார்த்தை ஒரு பேப்பரில் எழுதப்பட்டது. ஆனால் கீர்த்தனின் மனதில் அது கத்தியால் கிழிக்கப்பட்டது போல இருந்தது. விவாகரத்து என்பது பெரியவர்களுக்கு ஒரு முடிவு. ஆனால் ஒரு குழந்தைக்கு அது வெறும் தொடக்கமே. அம்மாவுடன் கீர்த்தன் தங்க ஆரம்பித்தான். அப்பாவை வார இறுதியில் மட்டும் பார்க்க அனுமதி இருந்தது. ஆனால் குழந்தைக்கு அம்மாவும் அப்பாவும் நாட்காட்டியில் பிரிக்க முடியாதவர்கள். அப்பா வீட்டுக்கு போனால் அம்மாவை நினைப்பான். அம்மா வீட்டில் இருந்தால் அப்பாவின் சிரிப்பு நினைவுக்கு வரும். நான் நல்ல பையனா இருந்தா அப்பா அம்மா சண்டை போட மாட்டாங்களா என்று அவன் தினமும் தன்னையே கேட்டுக்கொண்டான். ஒரு நாள் பள்ளியில் என் குடும்பம் என்ற தலைப்பில் கட்டுரை எழுத சொன்னார்கள். அனைத்து குழந்தைகளும் என் அம்மா, என் அப்பா என்று எழுதினர். கீர்த்தனால் மட்டும் எழுத முடியவில்லை. கண்ணீர் துளிகள் பேப்பரில் விழுந்தன. ஆசிரியை அருகில் வந்து கேட்டார், என்ன கீர்த்தன்? அவன் மெதுவாக சொன்னான், என் குடும்பம் இரண்டு இடத்துல இருக்கு டீச்சர். அந்த வார்த்தை ஒரு குழந்தையின் வலியை முழுமையாக வெளிப்படுத்தியது. அந்த நாளில் இருந்து கீர்த்தன் ஒரு முடிவு எடுத்தான். நான் தான் அம்மாவையும் அப்பாவையும் சேர்க்கணும் என்று. அவன் பெரியவர்களின் பிரச்சனைகளை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் பாசம் புரிந்தது, இழப்பு புரிந்தது. முதலில் அம்மாவுக்கு ஒரு கடிதம் எழுதினான். அம்மா, நீங்க சிரிக்கும்போது வீட்டுக்கு உயிர் வந்த மாதிரி இருக்கும். அப்பா சிரிக்கும்போது நான் பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு ரெண்டுமே வேணும் அம்மா. அப்பாவுக்கு இன்னொரு கடிதம் எழுதினான். அப்பா, நீங்க தான் எனக்கு ஹீரோ. ஹீரோக்கள் ஓடி போக மாட்டாங்கன்னு நீங்க தான் சொல்லியிருக்கீங்க.
என்று. அந்த கடிதங்கள் அரவிந்தையும் மீனாட்சியையும் உள்ளுக்குள் உடைத்தது. அவர்கள் சண்டை போட்டது ஒருவருக்கொருவர் மீது அல்ல, சூழ்நிலையின் மீது என்பதை முதன் முறையாக உணர்ந்தார்கள். ஒரு நாள் கீர்த்தன் இருவரையும் ஒரே நேரத்தில் பள்ளி நிகழ்ச்சிக்கு அழைத்தான். மேடையில் அவன் பேசினான். எனக்கு பரிசு வேண்டாம், எனக்கு சான்றிதழ் வேண்டாம், எனக்கு என் குடும்பம்தான் வேண்டும். அந்த அரங்கம் மௌனமானது. அரவிந்த் கண்கள் நனைய, மீனாட்சியின் கைகள் நடுங்க, இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். அவர்கள் மீண்டும் பேச ஆரம்பித்தார்கள். மீண்டும் புரிந்து கொள்ள முயன்றார்கள். சண்டை இல்லாமல் இல்லை, ஆனால் ஓடி போகாமல் நின்று தீர்க்க கற்றுக்கொண்டார்கள். ஒரு குழந்தைக்கு பெரிய வீடு தேவையில்லை, பெரிய சம்பளம் தேவையில்லை. என் அம்மா, என் அப்பா என்று அழைக்க ஒரே வீட்டில் இரண்டு இதயங்கள் இருந்தால் போதும். இந்த கதை நமக்கு சொல்வது ஒன்றே: விவாகரத்து ஒரு தீர்வாக இருக்கலாம், ஆனால் குழந்தையின் மனம் அதற்கு மாற்று இல்லை. ஒரு குழந்தையின் பாசம் பெரியவர்களின் அகந்தையை கூட உருக்க முடியும் என்பதற்கு இந்த கதை ஒரு உதாரணம். இந்த கதை உங்கள் கண்களில் கண்ணீர் கொண்டு வந்திருக்கும் மற்றும் ஒரு குழந்தையின் வாழ்க்கையில் நாம் எவ்வளவு முக்கியம் என்பதை நினைவூட்டியிருக்கும் என்று நம்புகிறோம். இத்துடன் இந்த கதை முடிவடைகிறது. உங்களோட குழந்தை நேம மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏனெனில் ஒரு ஷேர் கூட ஒரு குடும்பத்தை மீட்டெடுக்கலாம். நன்றி, வணக்கம்.